FATHER, அருள் அடையாளம் மொத்தம் ஏழு, அதை நான் படிச்சிருக்கிறேன். அதில் முதல் அருள் அடையாளமான திருமுழுக்கை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கமா. அருள் அடையாளங்களை பத்தி நீ தெரிஞ்சிருக்கிற, ஆனா அதுல முதல் அருள் அடையாளமா இருக்கக்கூடிய திருமுழுக்கை பத்தி கொஞ்சம் விளக்கமா கேட்கிற, அப்படிதானே? Very good. எல்லா அருள் அடையாளங்களுக்கும் ஆரம்பமா இருக்கிறது திருமுழுக்குங்கிற இந்த முதல் அருள் அடையாளம். பாப்பா, உனக்கு பேர் வச்சிருக்காங்களா?
ஆ, வச்சிருக்கிறாங்க ஃபாதர்.
உனக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாங்க?
சமிகா டெரின்.
சமிகா டெரின். பேர் அழகா இருக்குதே, அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
தெரியும் ஃபாதர்.
சொல்லுங்க பாப்போம்.
பைபிளில் இருக்க சாமுவேலையும் மீகாவையும் சேர்த்து வச்சு தான் எனக்கு சமிகான்ட்டு பேர் வச்சுருக்காங்க.
ஓகே,
டெரின் வந்து குழந்தை தெரசாமாளோட பேரை தான் எனக்கு டெரின்ட்டு வச்சுருக்குறாங்க.
super, very good. இறைவாக்கினர் ரெண்டு பேர், சாமுவேல், மீகா. இந்த இரண்டு இறைவாக்கினர் சேர்த்து சமிக்கான வச்சிருக்காங்க. புனித புனித குழந்தை தெரசாமாவை எடுத்து டெரின் அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்படி ஒரு புனிதரை நினைவு கூர்ந்து உனக்கு அழகா ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. இதுதான் நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசம். நமக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க அப்படின்னா பேர் வைக்கிறதுன்னு சொல்லி சாதாரண ஒரு பேர் வைக்கிற சடங்கு நிகழ்வு அப்படின்னு கிடையாது. இதுல நிறைய காரியங்கள் இருக்குது. நமக்கு திருமுழுக்கு கொடுக்கின்ற பொழுது நாம் இயேசுனுடைய பிள்ளைகளா போறோம். இயேசுவின் பிள்ளைகளா மட்டுமல்ல, திருச்சபையினுடைய மகனாகவும் மகளாகவும் நம்ம மாறுறோம். சரியா? இதுதான் ரொம்ப முக்கியமானது இங்க. ஆக இயேசுனுடைய பிள்ளையாகவும் திருச்சபையின் பிள்ளையாகவும் மாறினது மட்டுமல்ல, நமக்குன்னு ஒரு பேர் கொடுக்கும் பொழுது அந்த பேரின் வழியாக ஒரு புனிதரையும் நாம் நினைவு கூர்றோம். இன்னொரு சொல்ல போனோம்னாக்க, உனக்கு பெற்றோர் இருக்கிறாங்க. இந்த திருமுழுக்கிலே ஞான பெற்றோர் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கொடுக்குறாங்க. இந்த ஞான பெற்றோர் என்ன செய்யறாங்க, திருமுழுக்கின் போது உனக்காக, நீ ஏன்னா அப்ப குழந்தையா இருக்கிறதுனால உனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறதுனால உன் பெயரால அவங்க தங்களுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டு, தங்களுடைய நம்பிக்கையை அறிக்கையிட்டு நீ ஞானத்தில் வளருவதற்கு அவங்க உதவி செய்வேன்னு சொல்லி வாக்கு கொடுக்குறாங்க. திருமுழுக்கு அப்படிங்கிற இந்த அருள் அடையாளத்தை கொடுக்கின்ற பொழுது ரொம்ப முக்கியமான நிகழ்வு எது தெரியுமா? திருமுழுக்கு பெறக்கூடிய அந்த குழந்தையினுடைய பெயரை சொல்லி அந்த குருவானவர் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் உன் பாவங்களை கழுவுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையினுடைய உச்சந்தலையில மூணு முறை தண்ணீரை ஊற்றுவார். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு நான் வந்து பாலால ஞானஸ்நானம் கொடுத்தேன், தேனால ஞானஸ்நானம் கொடுத்தேன். பாலு தேனால ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது. தண்ணீரால் மட்டும்தான் ஞானஸ்நானம் கொடுக்க முடியும். தண்ணீரால் மட்டுமே நாம் திருமுழுக்கு கொடுக்க முடியும். சரியா? இது ஒரு அடையாளம். இதுவுமே தாண்டி அடுத்து நிறைய அடையாளங்கள் வருது பாப்பா. என்னன்னா, ஒரு குழந்தை திருமுழுக்கு பெறுவதற்கு தயாரா இருக்குது அப்படின்னாக்க அதற்காக இருக்கக்கூடிய அந்த புகுமுக அடையாளமா இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை குழந்தையுடைய நெஞ்சத்துல பூசுறாங்க. நெஞ்சில் பூசிட்டு அதன் பிறகு அந்த குழந்தை இயேசுனுடைய குழந்தையாக, கிறிஸ்துவின் குழந்தையாக மாறுதுங்கிறதுக்கு தான் கிறிஸ்மா என்ற தைலத்தை உச்சந்தலையில பூசுறாங்க. சரியா? ஆக தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் தான் நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகளா மாறுறோம், திருச்சபையின் பிள்ளைகளாக மாறுறோம். இது மட்டும் இல்லாம ஞானஸ்நானம் பெற்ற இந்த திருமுழுக்கு பெற்ற அந்த குழந்தை தூய குழந்தையாக மாறிவிட்டது அப்படின்னு அடையாளமா தான் அந்த குழந்தைக்கு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு விடுறாங்க. ஓகே, அது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு கையில மெழுகுதிரி, ஒளிரும் மெழுகுதிரியை கொடுப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த குழந்தை உலகிற்கு ஒளியாக விளங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அதன் பிறகு அந்த குழந்தை நாவால் இயேசுவை அறிக்கையிடவும் அந்த இயேசுவை பற்றிய வார்த்தைகளை காதால் கேட்கவும் வேண்டும் சொல்லி எஃபேத்தா அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு கூட அதெல்லாம் நடத்துறாங்க. இப்படி அடுத்து அடுத்து நிறைய அடையாளங்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான அருள் அடையாளம் அதுதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய தொடக்கமாக இருக்கக்கூடிய திருமுழுக்கு அப்படிங்கிற ஒரு அரு-, அருள் அடையாளம். இப்ப இந்த திருமுழுக்கை பத்தி உனக்கு நிறைய காரியங்கள் தெரிஞ்சிருக்கா?
தெரிஞ்சிருக்கு father.
Very good, super. இது மாதிரி நீ நிறைய கேள்விகள் கேளுங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல தான் நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். Okay, very good. God bless you.
Thank you father.
Thank you very much.